Hello Cinima Tube Tamil partners, உங்களுக்காக சுட சுட சினிமா செய்திகளை கொண்டு வந்திருக்கேன். 44 வயதான பிரபாஸ் இன்னும் கல்யாணமாகாமல் இருக்கிறத பற்றி பாகுபலி இயக்குனர் ராஜமௌலி பங்கமாக ஒரு இன்டர்வியூவில் கலாய்ச்சிக்கிறாரு. பிரபாஸ் ஒரு சோம்பேறி, திருமணம் செய்யறதுலையும் அப்படியே இருக்காரு. ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சி அது பற்றி அவரோட பேரண்ட்ஸ்கிட்ட பேசுகிறதே அவருக்கு அதிக வேலையாக இருக்குது. அதனால தான் இன்னும் திருமணமாகலைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாங்களாம் எப்போவோ அனுஷ்காவுக்கு பிரபாஸ்க்கு திருமணம் செஞ்சு வச்சிட்டோன்னு ராஜமௌலி சாருக்கு தெரியல பாவம். நம்ம வரலட்சுமி சரத்குமாருக்கு நிச்சயம் ஆயிடுச்சுன்னு தெரியும், ஆனால் கல்யாணம் எப்போன்னு தெரியுமா? ஜூலை 2ஆம் தேதி தாய்லாந்தில் தான் இவங்களோட திருமணம் நடக்க இருக்கு. சென்னையில் ரிசப்ஷனும் வச்சுருக்கிறாங்க. அதற்கான கல்யாண இன்விடேஷனுங்களை எல்லாம் வரலட்சுமி சரத்குமாரை நேரில் போய் ரஜினி, கமல், நயன்தாரா, சித்தார்த், முதல்வர் ஸ்டாலின், பிரபு என எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம நைன் போட்டிருக்கிற அவுட்ஃபிட் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்குல்ல? இந்த கார்ட்டூன் நம்ம வரலட்சுமியோட ஆள் நிக்கோட இது இல்லை, கார்ட்டூன் மூவியான மோவானால வர மோவியோட பிக்சர் தான். என்னன்னு தெரியலிங்க, எனக்கு அவரை பார்த்தா இவர் ஞாபகம் தான் வருது. டைரக்டர் சுந்தர்சியும் வடிவேலும் மீண்டும் இணைய போகிறாங்க. அரண்மனை படத்தோட வெற்றிக்கு பின்னாடி பேய் மேல இருக்கிற பயமே போச்சு, அது வேற கதை. இப்போ கலகலப்பு படத்தோட மூன்றாம் பாகத்தை தயாரிக்க இருக்கிறாரு சுந்தர்சி. ஏற்கனவே இவர்களோட காமெடி கூட்டணியான வின்னர், தலைநகரம், லண்டன் படங்களை நம்மளால் மறக்க முடியாது. மீண்டும் எங்களை சிரிக்க வைப்பீங்கன்னு நம்புகிறோம். அரண்மனை 4 பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டெஸ்லாவோட CEO Elon மாஸ்கே நம்ம பசங்களோட மீம்ஸ் பிடிச்சி போச்சு. 2017 வெளியான தப்பாட்டம் அப்படிங்கிற தமிழ் படத்துலேருந்து ஒரு காட்சியை தான் மீம்ஸாக உருவாக்கிக்கிறாங்க. படத்தோட ஹீரோயின் டோனா ஸ்ட்ராவை வச்சு இளநியை குடிக்கிறாங்க. ஹீரோயினோட வாய்க்குள்ள ஸ்ட்ராவை போட்டு நம்ம ஹீரோ இளநி குடிக்கிறாரு. அதுதான் அந்த காட்சி. ஐஃபோன், ஆப்பிள், டேட்டா போன்றவற்றை மையமாக வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு இந்த மீம்ஸ். மீம்ஸை உருவாக்குன நம்ம பையன் கட்டாயம் இன்ஜினியராக தான் இருப்பார். The most awaiting movie கல்கி 2898 AD படம் ஜூன் 27 ரிலீஸ் ஆகுது. பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், கமல், திசா பதானின்னு ஒரு பட்டாளமே நடிச்சிருக்கிறாங்க. புராணம் கலந்த ஒரு அறிவியல் படமாக இது தயாராகிருக்கு. அவெஞ்சர்ஸ் மூவி ரேஞ்சுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆதி புருஷ் மாதிரி சொதப்பிடாதீங்கப்பா. இந்த மூவியில் கமல் தான் வில்லன்னு ஒரு ரூமர். ஆனால் அவர் நாயகனுக்கு உதவும் ஒரு வேடத்தில் நடிச்சிருக்கிறாரு. இப்போ வெளியாகிருக்கிற இந்த படத்தோட ட்ரெய்லரில் கிராஃபிக்ஸ் மற்றும் சண்டை காட்சிகள் ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு இருக்குது. குறிப்பாக ட்ரெய்லரோட இறுதியில் கமலோட லுக் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கமலோட வாய்ஸில் பயப்படாத, புது பிரபஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற டைலாக் கூஸ் பம்ப்ஸை கொடுக்குது. நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை சார். அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் இதை விட சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் செல்லத்தோழி ரதி.